சாய்பாபா மகாராஷ்டிராவை பூர்வீகமாக கொண்டவர் இவருன்னு ஒரு பின் கதை இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் இந்தியா முழுக்கவே இவருக்கான பக்தர் கூட்டம் இப்போ வரைக்கும் மிதமிஞ்சிய அளவுக்கு தான் போய்கிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு கேட்கிற வரத்தை உடனே கொடுக்கிற ஒரு பெரிய சக்தி இந்த மகானுக்கு இருக்கிறதா பல பேர் வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. இவரை பற்றிய பேக் ஸ்டோரியை சொல்றதா இருந்தா பலதரப்பட்ட கதைகள் இருக்குங்க. இவரோட பக்தர்கள் ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொரு கதையை வச்சிருப்பாங்க. ஆனா இதுல நம்ம தேடி பார்த்ததுல ஒரு கதையை பெரும்பாலான பக்தர்கள் நம்புறாங்க. ஸோ அந்த கதைப்படியே இந்த கான்டெக்ட்ல ஃபுல்லாக டிராவல் பண்ணலாம். இதுல இவரோட பிறப்பு சம்பந்தமான விஷயத்த சொல்றதா இருந்தா ஒரு படத்தை ஓமை பண்ணி சொல்லலாம். நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் நடிப்புல உருவாகி இருந்த பாபா படம் இருக்குல்ல, அந்த படத்துல அவரோட பிறப்பு சார்ந்த ஒரு விஷயத்தை காட்டுவாங்க பாத்தீங்களா? அதாவது எல்லாருமே வந்து தெய்வ குழந்தை மாதிரி அவதரிக்க செய்யற மாதிரி லிட்டரலா இது மாதிரி தான் இவரோட பிறப்பும் அந்த கதை சார்ந்து சொல்லப்படுதுங்க. கிட்டத்தட்ட பாபா படத்தோட அந்த கதையில 70% இவரோட வாழ்க்கையோட ஒத்து போகும். இன்னொரு தெளிவா சொல்றதா இருந்தா இந்த சாய்பாபா அவர்கள் ஸ்டோரி இருக்குல்ல, இதை பேஸா வச்சு கூட பாபா படத்தோட அந்த காட்சிகள் வடிவமைக்கப்பட்டிருக்கலாம். இவர் இயற்கை எய்தினது 80வது வயதுல அப்படின்னு பக்தர்கள் பெரும்பாலும் நம்பினாலும் ஒரு தடவை சாய்பாபா அவர்கள்கிட்டயே அவரோட வயசை கேட்டிருக்காங்க. உங்களுக்கு எத்தனை வயசு, எவ்வளவு வருஷமா நீங்க இந்த பூமியில வாழ்ந்துகிட்டு இருக்கீங்கன்னு அவரோட பக்தர்கிட்ட இருந்து அந்த கேள்வி இவர்கிட்ட வைக்கப்பட்டிருக்கு. அப்ப அவர் சொன்ன பதில் என்னன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு வயது லட்சக்கணக்கானது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அந்த டைம்ல எல்லாருமே இவரை ஃபாலோ பண்ணதுனால அதை அப்படியே கிரகிச்சுக்கிட்டாங்க. ஆனா இது சம்பந்தமா யாரும் டெப்தா ஆய்வு பண்ணல. ஆரம்பமே பலதரப்பட்ட குழப்பங்களை ஏற்படுத்துறதுல இப்படிதாங்க இருக்கும் பாபாவோட லைஃப் ஸ்டோரி அப்படின்றது. ஏன்னா சரியான தரவுகள்ன்றது இப்போ வரைக்கும் கிடைக்கப்பெறல. கிடைக்கப்பெற்ற தரவுகளை வச்சு மட்டும்தான் ஒவ்வொரு கதைகளும் அங்கங்க சொல்லப்பட்டுட்டு இருக்கு. சரி, ஓகே, அந்த மெஜாரிட்டியான பக்தர்கள் நம்புற கதை சொன்னல, அதன்படியே டிராவல் பண்ணலாம். கங்கா பாவாத்தியா அப்படின்ற ஒருத்தரும் தேவகிரியம்மா அப்படின்ற ஒரு பெண்மணியும் திருமணம் பண்ணி தம்பதியா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இப்போதைய மகாராஷ்டிரா மாநிலம் இருக்குல்ல, அந்த பகுதியில தான் அவங்க வாழ்ந்துகிட்டு இருந்திருக்காங்க. இந்த தம்பதி தீவிரமான சிவபக்தர்களாங்க. நீண்ட காலமா இவங்களுக்கு குழந்தையே இல்லாம இருந்திருக்கு. அந்த வழியோடய வாழ்ந்துகிட்டு இருந்திருக்காங்க. கடவுள்கிட்ட தொடர்ந்து வேண்டிக்கிட்டே இருந்திருக்காங்க, ஈசர்கிட்ட. ஒரு தடவை என்ன ஆயிருக்கான், சரியான கனமழை வெளுத்து வாங்கியிருக்கு. ஊர் முழுக்கவே வெள்ள நீர் புகுந்த பாடு இருந்திருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த கங்கா பாவாத்தியா இருக்கார்ல, இவர் படகு ஓட்டுற வேலையை செஞ்சுட்டு இருந்திருக்காராம். ஸோ ஆற்றங்கரையில நீர் பெருக்கெடுத்து ஓடுதுன்ற செய்தி அவர் அறிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துக்கு புறப்பட்டு போயிட்டு இருக்காரு. அந்த கனமழையிலையும் போயிட்டாங்க படகை பத்திரப்படுத்தி வைக்கலான்ட்டு. அந்த நேரத்துல தேவகிரி அம்மா வீட்டுல தனிமையில இருந்திருக்காங்க. அப்போ ஒரு முதியவர் வந்து கதவை தட்டியிருக்காராம். அப்ப தேவகிரி அம்மா அந்த கதவை திறந்து பாக்குறப்ப அவர் கேட்டிருக்காராம், இது போல கனமழையா இருக்கு, இன்னைக்கு ஒரு நாள் ராத்திரி மட்டும் நான் இங்க தங்கிக்கிட்டமாமான்னு சொல்லிட்டு. அதுக்கு அவங்களும் சரி வயசானவரா இருக்கீங்க தங்கிக்கங்கன்னு, இந்த திண்ணை இருக்குல்லங்க, இந்த பழக்கம் இப்ப பெருசா இல்லை, அந்த டைம்ல பெருசா இருந்துச்சு. வீடு கட்டும் போது திண்ணையை ஒன்று ஒதுக்கிடுவாங்க, போற வர்றவங்க யாராவது தங்கிட்டு போட்டோன்னு சொல்லிட்டு. இப்போ அது பெருசா இல்லை, அந்த திண்ணையில படுத்துங்க அப்படின்னு அந்த அம்மா சொல்லியிருக்காங்க. இவரும் சரிண்டு திண்ணையில படுத்துட்டு இருக்காரு. அவங்க கதவை தாளிட்டுட்டு உள்ள போயிட்டு இருக்காங்க.
கொஞ்ச நேரத்தை திரும்ப ஒரு கதவை தட்டிட்டு, அம்மா ரொம்ப பசிக்குது, சாப்பாடு போட முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு தேவகிரி அம்மா கிட்ட. அவங்களும் சரின்ட்டு சாப்பாடு ரெடி பண்ணி அவருக்கு போட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் திரும்ப அவர் திண்ணையில போய் படுக்க ஆரம்பிச்சுட்டு இருக்காரு. இவங்க உள்ள போயிட்டாங்க. மூன்றாவது முறையா கதவு தட்டப்படுது. அப்போ அவங்க வெளியே வந்து என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்கவே அதுக்கு அந்த முதியவர் கேட்டிருக்காரு, இல்லம்மா ஊரெல்லாம் சுத்தி சுத்தி எனக்கு கால் பயங்கரமா வலிக்குது, இந்த கால் வலி சரியாக கொஞ்சம் பிடிச்சு விட முடியுமான்னு கேட்டிருக்காரு. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத தேவகிரி அம்மா ஒரு நிமிஷம் மிரண்டுட்டு இருக்காங்க. என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தர்ம சங்கடமா இருந்தாலும் சரி நம்ம பக்கத்துல தான் உதவிக்கு யாராச்சும் கேட்கலாம், அவங்க வந்து பிடிச்சு விட்டோன்னு சொல்லிட்டு அவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் யாருமே அந்த நேரத்தில் அவங்க கையில சிக்கல. சரின்ட்டு ஏமாற்றத்தோடு வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல என்ன இருக்குன்னா ஒரு அம்மா கதவை தட்டியிருக்காங்க. இவங்க திறந்து பார்த்ததும் அந்த அம்மா கேட்டிருக்காங்க, நான் வேணா அந்த முதியவருக்கு காலை பிடிச்சு விடவான்னு சொல்லிட்டு. இவங்க ஆக்சுவல் ரீசனே சொல்லல எதுக்காக தேடி இருக்காங்கன்னு. ஆனா அவங்களே விஷயம் கேள்விப்பட்டு வந்து இவங்க இது போல சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, நாம தேடி கிடைக்கல, ஒரு அம்மா வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த முதியவருக்கு பணிவிடை செய்யறதுக்கு அவங்கள அனுப்பிச்சிட்டு இருக்காங்களாம். இதுக்கப்புறம் வழக்கம் போல கதவை சாத்திட்டு அவங்க உள்ள போயிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் சந்தேகத்துக்கு பிறகு அவங்க கதவை திறந்திருக்காங்க. என்னாச்சு ஏதாச்சும் அந்த அம்மா போயிட்டாங்க என்னன்னு பாக்குறதுக்கு. அப்ப சிவனும் பார்வதியும் இந்த அம்மாவுக்கு காட்சி அளிச்சதாகவும் அவங்க உடனே காலில் விழுந்து குழந்தை வரம் கேட்டு அவங்க கதறினதாகவும் சொல்லப்படுதுங்க. பக்தர்கள் நம்பிக்கைப்படி சொல்றேன். அப்போ சிவபெருமான் சொன்னதா ஒரு நம்பிக்கை, அதாவது உனக்கு இதுக்கப்புறம் 3 குழந்தைகள் பிறக்கும், அதுல மூன்றாவது குழந்தையா உன் வயிற்றுல நானே பிறப்பேன்னு ஈசன் அப்ப சொன்னதா ஒரு கூற்று. இதுக்கு பிற்பாடுதான் அந்த படகை பத்திரப்படுத்த போனார் பாத்தீங்களா, அவரு வீட்டுக்கு வந்திருக்காரு. வீட்டுக்கு வந்த கங்கா பவாத்தியா கிட்ட இந்த தேவகிரி அம்மா நடந்ததெல்லாம் சொல்லியிருக்காங்களா. இதை அவர் ஆரம்பத்துல நம்பவே இல்லையா, எனது ஈசன் பார்வதி காட்சி அளிச்சாங்களா, இதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு அவரு மறுத்துட்டு இருக்காரு. ஒரு விஷயம் பாத்தீங்களா, பேய் இருக்குன்னு சொன்னா கூட நம்பிடுவாங்க. ஆனா தீவிரமான கடவுள் பக்தர்கள் கிட்ட போயிட்டு கடவுளை பார்த்தேன் அப்படின்னு யாராவது சொன்னா பெருசா நம்ப மாட்டாங்க. எங்கேயோ முரண்பாடு இருக்குல்ல, ரைட்டு. கங்கா பவாத்தியா இந்த நம்பிக்கை இல்லாமையே சிறிது காலம் இருக்கு அப்படியே பயணப்பட்டு போயிருக்காரு, குழப்பத்துல இருந்திருக்காரு, எப்படி ஈசன் காட்சி அளிச்சிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. ஈசன் சொன்னதா அவங்க சொன்னாங்க பாத்தீங்களா, அதே மாதிரி இவங்களுக்கு முத குழந்தை பிறக்குது, ஆண் குழந்தை. இதுக்கப்புறம் ஒரு பெண் குழந்தை பிறக்குது. ஒருவேளை மூன்றாவது குழந்தை பிறக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சுன்னா கண்டிப்பா கடவுள் கிருபை தான் அப்படின்னு கங்கா பவாத்தியா நம்பியிருக்காரு. அதே மாதிரி மூன்றாவதாக அவங்க கர்ப்பம் தரிக்கிறாங்க, ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. இதுக்கு பிற்பாடு கங்கா பவாத்தியாக்கு நம்பிக்கை வந்துட்டு இருக்கு, சிவனும் பார்வதியும் என்னோட மனைவிக்கு காட்சி அளிச்சிருக்காங்கன்னு அவர் முழுமையா நம்ப ஆரம்பிச்சாரு. ஒரு கட்டத்துல அவருக்கு விரக்தியும் மனசுக்குள்ள இருந்துட்டே இருந்திருக்கு. நானும் தான் ஈசனை அந்த அளவுக்கு பூஜை பண்றேன், ஆனா எனக்கு காட்சி அளிக்காம மனைவிக்கு மட்டும் காட்சி அளிச்சிருக்கான்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்துல என்ன பண்ணிருக்காரு, தேவகிரி அம்மா நிறை மாத கர்ப்பிணியா இருக்கிற அந்த நேரத்துல வனத்தை நோக்கி ஓட ஆரம்பிச்சிட்டு இருக்காராம். ஈசன் எனக்கும் காட்சி அளிக்கணும் அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு வெறித்தனமான பக்தன், சிவன் பக்தன் எந்த அளவுக்கு பிரயத்தனப்படுவான் ஈசனை பாக்குறதுக்கு, அந்த அளவுக்கு காட்டுக்குள்ள ஓட ஆரம்பிச்சிட்டு இருக்காரு. இவரை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இவரோட மனைவி இருக்காங்களா, அவங்களும் பின்னாடியே ஓடி இருக்காங்க. ஒரு கட்டத்துல நட்டனோட காட்டுக்குள்ள அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு. இது தேதியிட்டு சொல்லணும், ஆக்சுவலா இந்த டேட் அப்படின்றது கூட பக்தர்கள் நம்புற டேட்டா தான் பார்க்கப்படுது. இதை உண்மைன்னு சொல்ற வகையில குறிப்புகள் இல்லைங்க, அதையும் நான் சொல்லிடுறேன். செப்டம்பர் 28ஆம் தேதி 1838வது வருஷம்.
இந்த நாளில் தான் அந்த காட்டுக்குள்ள ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை வேற யாரும் இல்லை, சாய்பாபா. இது வரைக்கும் நம்மளை பாதுகாத்து அரவணைச்சு நமக்கு உறுதுணையா இருந்த கணவன் முக்கியமா, இல்லை ஈசனே குழந்தையா பிறந்திருக்காரு அதை நினைச்சு சந்தோஷப்படுறது இது முக்கியமா அப்படின்ற ஒரு இக்கட்டான சூழலுக்கு அந்த அம்மா தள்ளப்படுறாங்க. ஒரு கட்டத்தில் அவங்க என்ன முடிவு பண்றாங்க, கணவன் தான் முக்கியம்னு அவரை தேடி ஓடுற வேலையை ஆரம்பிக்கும் போது அந்த பிறந்த குழந்தை இருக்குல்ல, அந்த குழந்தைய அரச மர இலையால சுற்றி அந்த காட்டிலேயே வச்சுட்டு போயிருக்காங்களாம். போயிட்டு நம்ம வந்து பார்த்துட்டு குழந்தைய மீட்டுக்கலாம்னு சொல்லிட்டு. அந்த நேரத்துல ஒரு இஸ்லாமியர் ஒருத்தர் அந்த வனப்பகுதியா வந்திருக்காரு. அவருக்கு குழந்தை அழுகிற சத்தம் கேட்கவே அந்த பக்கமா போய் பார்த்துருக்காரு. அங்க குழந்தை மட்டும் தான் இருக்கு, அரவணைக்க கூட யாருமே இல்லை. உடனடியாக அவர் என்ன பண்றாரு, அந்த குழந்தைய மீட்டெடுத்து மன்பாத் கிராமம் இருக்குல்ல, அங்க அந்த குழந்தைய கொண்டு போய் வளர்க்க ஆரம்பிக்கிறாரு. இது வரைக்கும் நான் சொன்னது பக்தர்கள் நம்பிக்கையில இருக்கிற ஒரு பின்புல கதை. இதுக்கப்புறம் நான் சொல்ல போறது எல்லாமே அங்க மக்கள் நின்று பார்த்த விஷயங்கள், பக்தர்கள் இது வரைக்கும் பதிவு பண்ணிருக்க விஷயங்கள், அதை சார்ந்து மட்டும்தான் இருக்கும். அந்த இஸ்லாமியர் அந்த குழந்தைய எடுத்துட்டு போய் வளர்க்க ஆரம்பிச்சிட்டாரா, சில ஆண்டுகள் உருண்டு ஓடிட்டு இருக்கு. மகாராஷ்டிராவோட அகமது நகர்ல இருக்க shirdi சாய்பாபா கோயில் இருக்கு பாருங்க, அந்த கோயில் இங்கதான் இருக்கு, shirdi. இந்த பகுதிக்கு ஒரு பையன் வராருங்க. நல்லா வளர்ந்த ஒரு பையன் அந்த இடத்துக்கு வராரு. ஆனா அவர் அதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன ஆச்சு ஏதாச்சு அதை பத்தின டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் இங்க கிடையாது. அந்த பையன் வந்தது மட்டும்தான் ஆணித்தரமா பதிவாயிருக்கு. வந்த அவர் வேப்ப மரத்தடியில தியானம் பண்ண ஆரம்பிச்சதாவும், அந்த தியானம் சில நாட்கள் வரைக்கும் தொடர்ந்து போனதாகவும், அங்கிருந்த மக்கள்ல சில பேர் இவரை மகானா ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த சின்ன வயசுல இருந்த அவரையே மகானா ஏற்றுட்டு இருக்காங்க. ஆன்மீக தத்துவங்கள் எல்லாத்தையும் அவங்களுக்கு, அதாவது தன்னை மகானா ஏற்றுக்கிட்ட மக்கள் இருக்காங்களா, அவங்களுக்கு ஃபுல்லா உரைச்சிருக்காரு சாய்பாபா. சாய்பாபா மேல சில பேர் வெறுப்புணர்வை விதைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல இன்னும் முத்தாய்ப்பா சொல்லணும்னா, கற்கள் எடுத்து வீசி அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எங்கேயோ இருந்து எங்க ஊருக்குள்ள வந்துட்டு மக்களை மடைமாற்றம் பண்றியா, எங்களோட மார்க்க நம்பிக்கைகளை நீ உடைக்க வந்திருக்கியா, அது இதுன்னு திட்டி தீர்த்திருக்காங்க. அதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா, இவரோட தோற்றம் இருக்குல்லங்க, தலையில ஒரு வெண்மை நிறத்துல ஒரு துணியை கட்டியிருப்பாரு. இந்த தோற்றத்தை பார்த்துட்டு சூஃபி ஞானி போல இருக்கு அப்படின்னு பல பேர் நினைச்சிட்டு இவர் ஒரு இஸ்லாமியர்னு சில பேர் அவரை கல் வீசி அடிக்க முற்பட்டிருக்காங்க. ஆனா அந்த நேரத்துல கூட சாய்பாபா தான் இந்த மதத்தை சேர்ந்தவன், இந்த மதத்தை தான் ஃபாலோ பண்றேன்னு எதையுமே சொல்லலைங்க. அவர் சாகிற வரைக்கும் தன்னை ஒரு ஹிந்துனோ தன்னை ஒரு இஸ்லாமியர்னோ சொன்னதே கிடையாது. இந்த கலைபுரங்களா போயிட்டு இருக்க அதே நேரம் அவர் தியானம் பண்ணதா சொல்லப்படுற அந்த வேப்ப மரத்தடி, அந்த வேப்ப மரத்தோட இலைகள் இனிக்குது அப்படின்ட்டு ஒரு செய்தி பயங்கரமா ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சது. நம்ம மக்களை பத்தி தான் தெரியுமே, இது போல வினோதமா ஒரு செய்தி வருதுன்னா அந்த செய்தி ஆரிஜினேட் ஆன இடம் எதுன்னு அதுக்கே தேடி போயிடுவாங்களே. ஸோ இவர் அமர்ந்திருந்த அந்த வேப்ப மரத்து அடியில மக்கள் பல பேரை திரள ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் மேல நம்பிக்கை இல்லாம இருந்த பல பேர் இருக்காங்க பாருங்க, கல்லை விட்டு அடிச்சவங்களா, அவங்க வரைக்குமே இவரோட பக்தர்களா மாறி முன்னாடி ஃபுல்லா உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் தான் மக்கள் பேசின ஒரு விஷயம், இவர் கலியுக அவதார புருஷன், இவர் எந்த மதத்தை சேர்ந்தவர் அப்படின்றது முக்கியம் இல்லை, ஆனா மக்கள் நல்வாழ்வுக்காக கடவுள் மாதிரி பல விஷயங்களை லிட்டரலா சொல்றதா இருந்தா மெசஞ்சர் மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ இவர் மகான் தான் எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க. இதுக்கு பிறகு அவர் வாழ்ந்தப்ப நிறைய அற்புதங்களை நிகழ்த்தினார்னு சாய்பாபா அவர்களோட பக்தர்கள் இப்போ வரைக்கும் ஆழமா நம்புறாங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா, இந்த விளக்கெண்ணெய் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த எண்ணெய் பற்றாக்குறை ஏற்பட்ட ஒரு நேரத்தில் சிலர் செஞ்ச ஒரு வேலை தான் அது. இவரை பழி வாங்கணும் அது இதுன்னு சொல்லிட்டு இவரை அசிங்கப்படுத்தணும்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் வெறும் தண்ணீரை அந்த விளக்கில் ஊற்றி அதை எண்ணெயாக வச்சு எரிய வச்ச ஒரு பெரிய அற்புதத்தை இவர் பண்ணார்னு ஒரு பதிவு. இன்னொரு பக்கம் இவர்கிட்ட பக்தர்கள் வருவாங்களே நோய் தீர்க்கறதுக்காக, நாள்பட்ட நோய்கள், இதை தீர்த்து வச்சார்னு ஒரு நம்பிக்கை. மலட்டு பசு மாட்டுக்கிட்ட இருந்து பால் கறந்த ஒரு பெரிய அற்புதத்தை இவர் பண்ணார்னு சொல்றாங்க. அண்ட் சருகான செடிகள் இருக்குல்ல, இதெல்லாம் பூத்து குலுங்க வச்ச ஒரு பெரிய அற்புதத்தையும் இவர் நிகழ்த்தி இருக்காருன்னு இப்போ வரைக்கும் சாய்பாபாவோட பக்தர்கள் ஆழமா நம்புறாங்க. சாய்பாபா அவர்களோட தரமான செய்கை ஒன்று இருக்குங்க, நான் அதையும் சொல்றேன். ஏன்னா இந்த கான்டென்ட்ல இவ்வளோ தூரம் இவரை பத்தி பேசுறோம் அப்படின்னா அவர் செஞ்ச விஷயம் அப்படி ஒன்று இருக்கு. இதுக்கு முன்னாடி சொன்னதெல்லாம் மக்களோட மித்து கூற்று அப்படின்னு நீங்க வச்சுக்கிட்டா கூட இந்த ஒரு விஷயம் உண்மைங்க. என்னன்னா ஹிந்து இஸ்லாமியர் இந்த ரெண்டு தரப்பு நட்பு இருக்குல்ல, இதை வளர்த்தெடுக்க அயராது பாடுபட்டவங்கள மிக முக்கியமானவர் சாய்பாபா அவர்கள். அவரோட தோற்றமே உங்களுக்கு சொல்லும், எந்த ஒரு மதத்துக்கு கீழே மார்க்கத்துக்கு கீழே வராருன்னு உங்களால் பிரிக்கவே முடியாது, அப்படிதான் இருப்பார். மசூதிக்குள்ள ஹிந்துக்களை நுழைய வச்சு வழிபாடு செய்யறதுக்கு எல்லா விஷயங்களையும் பண்ணி கொடுத்தவர் இவர் தான் அந்த காலகட்டத்தில். அது மட்டும் இல்லை, இஸ்லாமியர்களை ஆஞ்சநேயர் சிலைக்கு மாலை போட்டு அர்ச்சனை பண்ண வச்ச ஒரு பெரிய வேலையவும் இவர் பண்ணியிருந்தாருங்க. நல்லிணக்கம் நல்லிணக்கம்னு சொல்லுவாங்களே, இதுதான் அது. உங்களோட சமய நூல்களை நீங்க படிங்க, நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் எடுத்துக்குங்க அப்படின்ட்டு இவர் அப்ப பக்தர்கள் கிட்ட சொல்லியிருக்காரு. யார் இதை சொல்லுவா? நான் மட்டும்தான் கடவுள், என்னை மட்டும்தான் நீ கும்பிடணும், மற்ற எந்த கடவுளையும் நீ மதிக்கக்கூடாது, எல்லா கடவுளையும் தூக்கி கீழே போடு, நான் எழுதுறதா வேத வாக்கு, அதை மட்டும் தான் படிக்கணும். இப்படி ஒரு வார்த்தை கூட சொல்லலைங்க. நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்க சமயம் இருக்கா, அதுல நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்கான சமய நூல்களில் எல்லாத்தையும் படிங்க அப்படின்னு சொன்னவர் இவர். இந்த சாய்பாபா அவர்களுக்கு விரதம் இருக்கிறோன்னு சொல்லிட்டு வியாழக்கிழமை அப்படின்ற தேதியை பல பக்தர்களும் தேர்வு பண்ணுவாங்களே, அந்த சென்டிமெண்ட் பறக்கிறதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா ஒரு கதை இருக்குங்க. என்னன்னா, சாய்பாபாக்கு சொந்தமா வீடுன்னு ஒன்று கிடையாது, அவருக்குன்னு சொந்தமா ஒரு பொருளுமே கிடையாது, ஓகேவா? அப்படி இருந்த அவரு எங்கெங்க இடம் கிடைக்குதோ அந்த இடத்துல தங்குற ஒரு பழக்கத்தை கொண்டிருந்தவர். ஷீரடியில பிச்செல்லாம் எடுத்திருக்காரு, உங்களுக்கு தெரியும் நம்புறேன். அப்படி இருந்த சாய்பாபா ஒரு காலகட்டத்தில் என்ன இருக்கு, மழைக்காலம் ஹெவியா பிடிச்சிட்டு இருக்கு. அவர் தங்குற இடத்துல ஃபுல்லா மழை வந்து அவரால் அங்கே இருக்க முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கு. அப்போ அவர் இருந்த இடம் துவாரகா மாயி. அங்கிருந்து அவர் என்ன பண்றாரு, சாவடிக்கு நோக்கி புறப்பட்டிருக்காரு. அங்க எதனா குடில்கள் மாதிரி இருக்கும், நாம போய் தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி அவர் புறப்பட்டு போன அந்த விஷயம் இருக்குல்ல, இது பக்தர்களுக்கு ஃபுல்லா தெரிஞ்சிட்டு இருக்கு. அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஆக்சுவலா பக்தர்கள் நிறைய வாட்டி ஆஃபர் பண்ணிருக்காங்களாம், எங்க வீட்டுல வந்து தங்குங்க தங்குங்கன்னு. இந்த மனுஷன் யார் சொல்றதையும் கேட்கலையா. ஸோ ஒரு புறப்பட்டு போன அந்த ஒரு நிகழ்வு இருக்குல்ல, இதை பெரிய திருவிழா மாதிரி நம்ம கொண்டாடணும்னு அங்கிருந்த மக்கள் எல்லாம் முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. இவருக்கு ஆரம்பத்துல எதுக்கு உடன்பாடே இல்லையாங்க சாய்பாபாக்கு. ஆனா பக்தர்களோட அந்த அதீத அன்பு இருக்குல்ல, அதுக்காக சரி ஓகே செஞ்சுட்டு போங்க அப்படின்னு விட்டாராம். தினமும் அவர் அங்கிருந்து கிளம்பி போறாரு பார்த்தீங்களா, ஏன்னா மழை பெய்யுற அந்த டைம்ல போயிடுவாரு, அதுக்கப்புறம் திரும்ப வந்துருவாரு. இது போல அவர் போற ஒரு ஒரு நாளையும் அங்க இருக்க மக்கள் அப்படி கொண்டாடி இருக்காங்களாம். மிகப்பெரிய ஊர்வலங்கள் அது இதுன்னு ஒரு ஸ்பிரிச்சுவல் ஈவெண்ட் பெருசா செலிப்ரேட் பண்ண எப்படி இருக்கும் அப்படி பண்ணியிருக்காங்க. அவர் ஆக்சுவலா இந்த துவாரகா மாயிலிருந்து சாவடி போனார்ல அந்த முதல் நாள், அது வியாழக்கிழமை தான். ஸோ இந்த நிகழ்வு தான் நாளடைவில் அப்படியே சாய்பாபா விரதத்திற்கு உகந்த கிழமையா வியாழக்கிழமை தான் அப்படின்ட்டு ஒரு முடிவுக்கு வந்து இப்போ வரைக்கும் பல பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க.
ஒரு சில உச்ச நட்சத்திரங்கள் திரைப்படங்கள் வியாழக்கிழமை சார்ந்த ரிலீஸுக்கு எந்த அளவுக்கு ரெடியாக இருக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். பெரிய பெரிய நடிகர்கள், இயக்குனர்கள், ஸ்போர்ட்ஸ் பர்சனாலிட்டிஸ், பொலிட்டிஷியன்ஸ் எத்தனை பேர் சாய்பாபா அவர்களை ஃபாலோ பண்றான்ற உண்மையும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு தீர்க்க தரிசனத்தை கூட சாய்பாபா அவர்கள் அவரோட மரணத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காருங்க. என்ன இருக்கான், அவருக்கு அந்த டைம்ல தெரிஞ்சிட்டு இருக்கான், நாம இன்னும் சில நாட்கள்ல மரணிச்சிட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அவர் தன்னோட பக்தர்கள்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லியிருக்காராம், நான் இன்னும் சில நாட்கள்ல இறந்துருவேன், என்னை காப்பாத்துறதுக்கு நீங்க யாரும் முயற்சிலாம் பண்ண வேண்டாம். பக்தர்கள், அதாவது உங்ககிட்ட என்னை பத்தி கேட்கறதுக்கு பல பேர் வருவாங்க, என்னோட அற்புதங்களை பல விஷயங்களை கேட்பாங்க. அவங்களுக்கு நீங்க அதெல்லாம் சொல்றீங்களோ இல்லையோ அது முக்கியம் இல்லை, ஆனா அவங்கள நல்வழிப்படுத்துங்க, இதுல மட்டும் நீங்க கவனம் செலுத்துங்க, என்னோட உயிரை பத்தி நீங்க யாரும் துளியும் பொருட்படுத்தக்கூடாதுன்னு அந்த மனுஷன் சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன கையோடவே கடுமையான காய்ச்சல் ஏற்பட்டிருக்கு. ஒரு கட்டத்துல உணவு உண்றதையே முழுமையா நிறுத்திட்டு இருக்காரு. இவரோட மறைவு நாள் பார்த்தீங்கன்னா 1918ஆம் வருஷம் அக்டோபர் 15ஆம் தேதி. இவர் மறைகிற அந்த கடைசி நொடி வரைக்குங்க இந்த மார்க்கத்தை வந்தா நான் அப்படின்னு சொல்லவே இல்லை. இதுதான் சாய்பாபா அவர்களை பிரிச்சு யூனிக்கா காட்டுது. இவரோட இறுதிச் சடங்குல பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஹிந்து மக்கள், இன்னொரு பக்கம் இஸ்லாமிய மக்கள்னு இந்த ரெண்டு மார்க்கங்களை சேர்ந்த மக்களும் அப்படி புடைசூழ கலந்துக்கிட்டாங்க. எந்த விதமான மனக்கசப்பும் இல்லாம அந்த இறுதிச் சடங்கு நிகழ்வு நடந்து முடிஞ்சது. இந்த மகாராஷ்டிரா கவர்மெண்ட் ஃபண்டை அலோகேட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, இந்த ஷீரடி டெம்பிளுக்காகவே அவங்க பெரிய அளவு பணத்தை ஒதுக்கிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா மகாராஷ்டிராவோட பெரிய அடையாளமா அவங்க இந்த ஷீரடி டெம்பிளை பார்க்கறாங்க. இதிலே புரிஞ்சிருக்கும் அரசும் எந்த அளவுக்கு ஷீரடி சாய்பாபா கோயிலுக்கு முக்கியத்துவம் கொடுக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த ஷீரடி கோயிலுக்கு போயிட்டு வந்தவங்களுக்கு தெரியும், அங்கே ஆக்சுவலா ஷீரடி ஸ்ரீ சமாதி மந்திர் ஒன்று இருக்குங்க. இங்கே தான் சாய்பாபா அவர்கள் சமாதி அடைஞ்சிருந்தாரு. ஆக்சுவலா அவரோட உண்மையான பேர் என்னன்றது இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது. உங்களுக்கு ஒருவேளை சந்தேகத்திற்குரிய பெயர் எதனா தெரியும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்டா லீவ் பண்ணுங்க. சாய்பாபாவோட மறைவுக்கு பிற்பாடு பக்தர்கள் எழுப்பின கோயில் தான் அந்த ஷீரடி சாய்பாபா கோயில். இன்றோடு நிலைச்சு நிக்குது பாருங்க. உலகம் முழுக்க பல பக்தர்கள் வந்து போயிட்டு இருக்காங்களே, அப்பேற்பட்ட கோயில். இவரோட புகழ் அப்படின்றது தமிழ்நாடு முழுக்க வியாபிச்சது மட்டும் இல்லாம உலகம் முழுக்க வியாபிச்சிருக்கு. நிறைய பேரும் சாய்பாபா அவர்களோட தீவிர பக்தர்களா மாற ஆரம்பிச்சிருக்காங்க. ஆக்சுவலா பாஸ்ட் டென்ஸை சொல்லி முடிச்சிட முடியாதுங்க, மாறினாங்கன்னு இப்போ வரைக்கும் மாறிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் ஃபேக்ட். இவரை பற்றி படங்கள் வர்றதா இருக்கட்டும், இந்த தொலைக்காட்சி தொடர்கள் எடுக்கிறதா இருக்கட்டும், நிறைய இது போல படைப்புகள் வந்துகிட்டே இருக்கு. அந்த படைப்புகளை நிகழ்த்துறவங்க லாபத்தை பிரதான நோக்கமா பார்க்க மாட்டாங்க. சாய்பாபாவுக்கு நான் செய்யற தொண்டுப்பா அப்படின்னு தான் பாக்குறாங்க. இது போல படைப்புகள் இப்போ இருக்க வளம் வந்துகிட்டு தான் இருக்கு. ஓகே, இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கீங்களே, இது பாபா அவர்கள் வாழ்ந்த அந்த காலகட்டம் இருக்குல்ல, அதை ஒட்டி எடுக்கப்பட்ட புகைப்படம். இந்த ஷீரடி கிராமம் இருக்குல்ல, அதான் அவரோட சமாதி மந்திர் கூட இருக்கு பாருங்க. அந்த இடத்த தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த இடம் தான் இப்ப நவீன ஒரு டெம்பிள் எழுப்பப்பட்ட இடமா மாறி நிக்குது. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த சின்ன சின்ன டம்ளர்ஸ் இருக்கு பாத்தீங்களா, இது எல்லாமே ஷீரடி தெருக்கள்ல பாபா பிச்சை எடுத்துட்டு இருந்தார் பாருங்க. அப்ப இந்த நீராகாரங்களை உட்கொள்றதுக்காக அவர் பயன்படுத்திய பொருட்கள். இந்த பொருள் என்னன்னா, ரொம்ப ரேரா அவருக்கு புகைக்கிற பழக்கமும் இருக்காம். இதுக்காக அவர் பயன்படுத்தின குழல்கள் இருக்கு பாருங்க, அதுதான் இப்போ நீங்க இங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது எல்லாமே பாபா அந்த டைம்ல பயன்படுத்தினதுன்னு சொல்லிட்டு ஷீரடி கோயிலோட நிர்வாகிகள் இருக்காங்களே, அவங்க மூலமா உறுதிப்படுத்தப்பட்டு வெளிவந்த புகைப்படங்கள் ஒன்று ஒண்ணுமே. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது சாய் பாபாவோட பாதணி. அவர் நடைப்பயணம் போறப்போ அவரோட கால்களில் நீக்கமர நிறைஞ்சிருக்கிறது இந்த பாதணிகள் தானா. இது ஆக்சுவலாக ரொம்பவே வித்தியாசமா இருக்குல்ல. சாய்பாபா கிராமபோன் வித்தியாசமா இருக்கு. சாய்பாபா அந்த நேரத்தில் பயன்படுத்தி இருந்த கிராமபோன் இதுன்னு ஒரு பெரிய பிக்கை கோயில் நிர்வாகமே வெளியிடுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா சாய்பாபாவோட உண்மையான புகைப்படங்கள் இப்போ வரைக்கும் இருக்கதாங்க செய்யுது. ஏன்னா அவர் வாழ்ந்தது ரொம்ப காலகட்டங்களுக்கு முன்னாடிலாம் கிடையாது. ஃபோட்டோ அப்படின்ற விஷயம் புழக்கத்துக்கு வந்துருச்சு, அந்த டைம்ல தான் வாழ்ந்து இருக்காப்புல. ஸோ இந்த கிளிக் அப்படின்றதும் கண்டிப்பாக அவர் முகம் சார்ந்த இருக்கும்ல. அப்பேற்பட்ட சாய்பாபாவோட உண்மையான புகைப்படங்கள் என்னென்ன அப்படின்றத இப்போ முழுமையாக பார்த்துட்டு வாங்க. இதை ஷீரடி டெம்பிள் இருக்குல்ல, அவங்க சார்ந்து உறுதிப்படுத்தப்பட்ட புகைப்படங்கள். சாய்பாபா அவரோட வாழ்நாளில் ஒரு முறை கூட என்னோட ஆன்மீக வாரிசு இவர் தான் அப்படின்னு யாரையுமே அறிவிக்கலை. ஆனால் கொடுமையை பார்த்தீங்களா, முன்னாடி ஏதோ ஏதோ பேர் இருக்கும், ஆனால் பின்னாடி பாபான்னு முடியும். கேட்டால் பாபா வழி வர்றவங்க, பாபாவை நான் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஊரை ஏமாத்துற போலீஸ் சாமியாருங்க பல பேர் இருக்கானுங்க. இப்படி வாழ்ந்துட்டு போன ஒரு உன்னதமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரரான இந்த மனிதர் பேரை புனிதர்கள் பயன்படுத்துறது இல்லை. ஆனா மகா பாவிகள் இப்போ வரைக்கும் பல பேர் பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. சாய்பாபா உயிரோடு இருக்கும்போது சில விஷயங்களை உபதேசங்களை சொல்லியிருந்தாருங்க. ஆக்சுவலா இப்போ ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் ஸ்டேஜில் பேசினா எப்படி இருக்கும், அதுக்கு சற்றும் சளைக்காத ஒரு ஸ்பீச் தான் இதுன்னு சொல்லலாம். அப்படி பேசியிருக்காரு. என்ன சொல்றாரு? தொண்டு செஞ்சு வாழ்றது தான் மனித வாழ்வுன்னு சொல்றாரு. எனக்கு மட்டும்தான் அந்த வாழ்க்கை, நான் சம்பாதிக்கல, நான் மட்டுமே வச்சுப்பேன்னு சொல்லி நீ நினைச்சேனா நீ மனுஷனே இல்லடா. தொண்டு செய், உன்கிட்ட இருக்க பணம் காசை மற்றவங்களுக்கு கொடுத்து உதவி பண்ணு, இதை பண்ணாலே நீ மனுஷன் அப்படின்னு சொல்றாரு. பல பேருக்கும் புரியும் நம்புறேன். ரெண்டாவது அவர் சொன்ன விஷயம், உன்கிட்ட வந்து யாராவது உதவின்னு கேட்கறாங்க அப்படின்னா நீ அவங்களுக்கு உதவி பண்ண முடியாத சூழல்ல இருந்தாலும் சரி, ஆனா அவங்கள அசிங்கப்படுத்தாத, அவமரியாதைக்கு உட்படுத்தாதன்னு சொல்றாரு. அவர் மூணாவதா சொன்ன ஒரு விஷயம் அல்டிமேட்டுங்க, கண்டிப்பா நாம எல்லாருமே ஃபாலோ பண்ணி ஆகணும். என்ன சொன்னாரு? நீங்க மற்றவங்களை நல்லா பார்த்துக்கிட்டீங்கன்னா கடவுள் உங்களை நல்லா பார்த்துப்பாருன்னு சொல்லியிருக்காருங்க. இது படத்துல வசனமா கூட வந்திருக்கும். இன்ஸ்பிரேஷன் எங்க இருக்கு பார்த்தீங்களா? நாலாவது சொன்ன ஒரு விஷயம், எது வந்தாலும் துணிந்து நின்று போராடு, எல்லாம் நன்மைக்கு அப்படின்னு மனப்பூர்வமா நம்பு, உன்னோடு நான் இருக்கேன், எப்பவுமே உன்னோடு நான் இருக்கேன் அப்படின்னு சாய்பாபா சொல்லியிருந்தாரு. துணிவு படம் டைட்டில் ஒருவேளை இங்கிருந்து எடுத்தாங்களான்னு தெரியல.